பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று வெளியாகியிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் தேர்ச்சி விகிதம் குறைந்துள்ளது. சென்னை உட்பட சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் தேர்ச்சி விகிதமானது குறைந்து காணப்படுகிறது. சென்னை முப்பதாவது இடத்திலும், காஞ்சிபுரம் முப்பத்தி இரண்டாவது இடத்திலும், செங்கல்பட்டு முப்பத்தி மூன்றாவது இடத்திலும், திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்தாவது இடத்திலும் இருக்கின்றன. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் கடைசி ஒன்பது இடங்களை பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட ஒன்பது வட மாவட்டங்கள் கடைசி இடத்தை பிடித்திருக்கின்றன. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் வெளியாகியிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் தேர்ச்சி விகிதம் குறைந்து காணப்படுகிறது. சென்னை உட்பட வட மாவட்டங்கள் கடைசி ஒன்பது இடங்களை பிடித்திருப்பது கவலை அளிக்கிறது. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் கடைசி ஒன்பது இடத்தை பிடித்திருக்கின்றன. இது குறித்தான தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரின்ஸ் கஜேந்திரபாபு கல்வியாளர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். டென்த்து டுவெல்த் ரிசல்ட்ல வட மாவட்டங்கள் அதிகளவு மதிப்பெண்கள் குறைந்திருக்கிறது, இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
பொதுவாகவே இங்க ஒரு பொது தேர்வினுடைய முடிவை நாம வந்து விவாதிக்கின்ற போது நேரடியாக ஒரு குழந்தை வந்து பத்தாம் வகுப்புலயோ அல்லது பதினொன்னு பன்னெண்டுக்கோ வந்துடல. ஐந்து வயதுல வந்து ஒரு குழந்தை ஒன்றாம் வகுப்புக்கு வருதுன்னா ஒன்றாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கற்றதனுடைய உச்சம்தான் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்பது. எந்த அளவிற்கு வாய்ப்புகள் வசதிகளை உருவாக்கி கொடுத்தோம், எந்த அளவுக்கு சூழலியலை கருத்துல எடுத்துக்கிட்டோம், வீட்டு சூழலியல், வகுப்பறை சூழலியல், பள்ளி சூழலியல், இதெல்லாம் கருத்துல எடுத்துக்கிட்டு எந்தெந்த குழந்தைகளுக்கு சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுது, எந்தெந்த மாதிரியான ஆதரவு நிலை தேவைப்படுது என்பதை பற்றிய ஒரு மதிப்பீடு நம்மிடம் இருந்ததா, அத்தகைய ஆதரவு நிலையை உருவாக்கினோமா, இதை அனைத்தையும் பரிசீலிப்பதுதான் ஒரு தேர்வு முடிவை பற்றி ஒரு மதிப்பீட்டா இருக்க முடியுமே தவிர மதிப்பெண் குறைந்தது அதிகமானது அதற்கான காரணம் இதுவாக இருக்க முடியுமா என்று யூகித்து நாம் விவாதிப்பது என்பது ஒரு நியாயமான அணுகுமுறையாக இருக்காது என்பது என்னுடைய கருத்துங்க.
சார், நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க கல்வி சூழலை பொறுத்து இருக்குன்னு. தென் மாவட்டங்களை காட்டிலும் வட மாவட்டங்களை தான் அதிகப்படியான வசதிகள் இருக்கு, அதிகப்படியான அவர்களுக்கான தேர்ச்சி விகிதங்கள், அதாவது தேர்ச்சி முறைகளும் அதிகப்படியாக இருக்கும் சூழ்நிலையில வட மாவட்டங்கள்ல ஏன் இந்த அளவுக்கு குறையுதுன்னு பாக்குறீங்க?
பல காரணங்கள் அதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வட மாவட்டங்கள்ல நீங்க வந்து அர்பனைஸ்டுன்னு சொல்றதுனால நீங்க அப்படி சொல்றீங்க. இங்க வந்து நிறைய கல்வி நிலையங்கள் இருக்கு, நிறைய வேலை வாய்ப்புக்கான சூழல் எல்லாம் இருக்குது என்ற அந்த அடிப்படையிலிருந்து நீங்க வந்து கேட்கறீங்க. அதோடு சேர்ந்த கூடுதல் சவால்களும் அதிகமா இருக்கு. குறிப்பாக நகர்ப்புறத்துல வாழற குழந்தைகள் உங்களுக்கு வந்து எத்தகைய பொருளாதார சூழல்ல இருக்கிறாங்க, அவங்க பெற்றோர்களுடைய சுமைகளை இவங்க சுமக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்பட்டிருக்கா, இதையும் வந்து நாம வந்து பரிசீலனை எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அதனால பல பல காரணங்கள் இருக்கு. ஒரு சோசியோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ், சமூக பொருளாதார சூழல்ன்றது ரொம்ப முக்கியமானது. வகுப்பு அரசு பள்ளிகள் எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா, மாநகராட்சி பள்ளி அரசு பள்ளிகள் எடுத்துக்கிட்டோம்னா வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், பாடத்திற்கு ஒரு ஆசிரியரை நாம கொடுத்திருக்கோமா? ஆய்வு கூடங்கள் இருக்கு, பகுப்பாய்வு கூடங்கள் இருக்கு, லெபார்டரி இருக்குன்னா அதுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட்டர் கொடுத்திருக்கோமா, லேப் அசிஸ்டன்ட் கொடுத்திருக்கோமா? டீச்சர் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் நீங்க கணக்குல எடுக்கணும். ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய டீச்சருக்கு கற்றல் கற்பித்தல் வேலை இல்லாம வேற எந்த வேலையும் கொடுக்க கூடாது. அதை நம்ம உறுதிப்படுத்தியிருக்கோமா? அப்ப வேற வேலை பார்க்கும்போது கற்றல் கற்பித்தல் வேலை வந்து குறைஞ்சிருக்குமே. அப்ப அந்த பிள்ளை தானே ஆறாவது வரப்போகுது, அந்த பிள்ளை தானே எட்டாவது முடிச்சு ஒன்பதாவது வரப்போகுது. எனவே நீங்க தொடக்க வகுப்புல எத்தகைய கற்றல் முறைக்கான வாய்ப்புகள் வசதிகள் ஏற்படுத்தினீங்களோ அதனுடைய விளைவுதான் பத்தாம் கிளாஸ்ல இருக்குமே தவிர நேரடியாக பத்தாம் கிளாஸ்ல இருந்து ஒரு குழந்தை படிக்கிறது இல்லை. அதைத்தான் நான் தொடக்கத்திலிருந்தே சொல்றேன். ஒரு இது ஆய்வு என்பது ஒரு முழுமையான ஒரு ஆய்வாக இருக்குமே தவிர இருக்கணுமே தவிர ஒரு மதிப்பெண்ணை மட்டும் வைத்துக் கொண்டு நம்ம ஆய்வு செய்ய முடியாது.
சார், அதே மாதிரி எழுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட
மாணவர்கள் தோல்வியை கண்டிருக்கின்றனர், தேர்ச்சி பெறவில்லை.
ஹலோ, இது தோல்வியே கிடையாது, சரி, தோல்வியே கிடையாது, இது தோல்வியே கிடையாது. வெற்றி தோல்வி என்பது ஒரு தேர்வில கிடையாது என்பதை மாணவர்கள் நூறுக்கு நூறு மார்க் எடுத்தவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்று வெற்றி கிடையாது. நூறு மார்க் எடுக்க வேண்டிய ஒரு கேள்வித்தாள்ல ஒரு குழந்தை வந்து இருபது மார்க் தான் எடுத்திருக்கு, பத்து மார்க் தான் எடுத்திருக்கு, முப்பது மார்க் தான் எடுத்துனா அதுக்கு பேர் தோல்வியே கிடையாது. எது என்ன குறைபாடு அங்கே நிகழ்ந்திருக்கிறது, கற்றல் கற்பித்தல்ல என்ன குறைபாடு நிகழ்ந்திருக்கு, மாணவர்களுடைய கற்றல் திறன் வெளிப்பாட்டுல சிக்கல் இருக்கிறத காலாண்டு தேர்வுல கண்டுபிடிச்சாங்களா, அரையாண்டு தேர்வுல கண்டுபிடிச்சாங்களா, ஒன்பதாம் வகுப்புல கண்டுபிடிச்சாங்களா, அதை போக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, இது அத்தனை சேர்ந்தது. எனவே இந்த மாணவர்கள் மிகவும் தெம்போடு மிகவும் தைரியத்தோடு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கும் வசதிக்கு தகுந்தாற் போல நான் மார்க் எடுத்திருக்கிறேன், நான் என்னுடைய மதிப்பெண்ணை முன்னேற்ற முடியும், என்னுடைய மதிப்பெண்ணை அதிகரிக்க முடியும், அதற்காக நான் கடுமையாக உழைக்க முடியும் என்று உடனடியாக நடக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் தேர்வுக்கு அவங்க தங்களை தயார்படுத்திக்கணும். அப்படி இன்ஸ்டன்ட் தேர்வுக்கு அவங்க தங்களை தயார்படுத்திக்க முடியும்னு சொன்னா அவங்க வந்து ஒரு ஒரு ஆண்டை வந்து அவங்க வீணடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தடுத்த முயற்சியை நோக்கி நாம் நகர வேண்டுமே தவிர இதை தோல்வியாக நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ஒரு தனிப்பட்ட மாணவனுடைய தோல்வியும் இது கிடையவே கிடையாது. இது சமூகத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பு என்பதனால் அந்த மாணவர்களுக்கு இந்த சமூகம், அந்த எழுபத்தி ஐந்தாயிரம் மாணவர்களுக்கும் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் உடன் நிற்கும் என்ற அந்த தைரியத்தோடு அந்த மாணவர்கள் இனி எதிர்வரக்கூடிய சவால்களை சந்திக்க தயாராகும்.
சார், நீங்க பேசும்போது சொன்னீங்க இந்த மாதிரி காலாண்டு அரை ஆண்டிலே கண்டுபிடித்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸஸ் மாதிரி எடுக்கணும்னு. ஆனால் பெற்றோர்கள் மத்தியில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து இந்த பசங்களை தனிச்சு வைக்கும்போது அவங்களுக்கும் எங்களுக்கும் வேறுபாடு ஏற்படுது, அதனாலேயே மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆறாக ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி நம்ம வந்து நிவர்த்தி பண்ணலாம்?
உங்களை யாரு தனிமைப்படுத்த சொன்னது நான் திருப்பி கேட்கிறேன். ஒரு வகுப்புல முப்பது பேர்ல இருந்து நாற்பது பேருக்குள்ள மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களை தனிமைப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் வீட்டு பாடம் செய்ய முடியலன்னா வீட்டு சூழல் என்னன்றதை கணிக்கணும். அவர்கள் வந்து கற்றல்ல வந்து ஒன்பதாம் வகுப்புலயே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயத்தை முழுமையா தெரிஞ்சுக்காம வந்துட்டாங்கன்னா அது கூடுதலாக அவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கும்? அது வகுப்பறையிலே செய்யலாமே. அதுதான் ஒரு ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய சவால். அத்தகைய சவாலை ஆசிரியர்கள் எதிர்கொள்ளணும்னு சொன்னா ஆசிரியர்களுக்கு கற்றல் கற்பித்தல் பணியை தவிர வேற எந்த பணியும் கொடுக்கக்கூடாது. அப்ப ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் ஒண்ணு இருக்கணும். ஒரு குழந்தை நேற்று வரைக்கும் புத்தகத்தை எடுக்கல, இன்னைக்கு புத்தகம் எடுக்குது. அப்ப புத்தகம் எடுக்கிற குழந்தையினுடைய படிப்பு கொஞ்சம் வேகமா போயிடும். புத்தகம் இன்னும் எடுக்கவே தயங்குது, எழுத சொன்னா எழுதுறதுக்கே கொஞ்ச நேரம் தயங்குது. அப்ப இந்த குழந்தைகளுக்கு டீச்சரே தேவைப்படுறாரு. புத்தகத்தை தானா எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த குழந்தைக்கு டீச்சரோட ரோலே தேவையில்லை. அப்ப டீச்சர் ரோல் எங்க வருது, ஆசிரியருடைய பணி எங்க வருதுன்னா எந்த குழந்தைகளுக்கெல்லாம் தயக்கம் இருக்கும், அந்த தயக்கத்தை எங்க தனியா உட்கார வச்ச உடைப்பீங்க, தனியா வச்சுலாம் உடைக்க முடியாது. எல்லோரும் இணைச்சுதான் நீங்க கம்பேர் பண்ணாம ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ண, இதுதான் டீச்சர் ட்ரைனிங்ல கொடுக்கறது. குழந்தைகளுடைய உளவியலை, சமூக உளவியலை புரிந்து கொண்டு குழந்தைகளுடைய மனது பாதிக்காமல் எப்படி வகுப்பறையில பாகுபாடு இல்லாமல் ஒரு வகுப்பு நடத்துறது, ஒரு குழந்தையை வந்து முன்னேற்றுவது என்பதுதான் ஆசிரியர்களுக்கு முன்னாடி இருக்கிற சவால். அந்த சவாலை ஆசிரியர்கள் எதிர்கொள்ளணும். அப்படி ஆசிரியர்கள் அந்த சவாலை எதிர்கொள்வதற்கு தேவையான சூழலை அரசு உருவாக்கி தரணும்.